தொடர்ந்து 11 வருஷமாக பிஜேபி ஆட்சி தான் இந்தியா முழுக்க நடக்குது. எங்கே மத கலவரம் நடந்தது? ஒரு சீப்பு செந்தில் நினைக்கிறேன் புறம்போக்கு ஒன்று பேசிகிட்டு இருந்தது. பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் அதுக்கப்புறம் இங்கேருந்து யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்கள இங்கேருந்து வெளியில் துரத்தவே முடியாது, நம்மளாம் தெருவில் தான் நிற்போம். கண்டிப்பாக நீ தெருவில் தான்டா நிற்ப. தெருவில் நிற்காம என்ன பண்ணுவ? ரேஷன் கடையில் சிந்துன அரிசிகளுடைய அரிசி சிந்துறது இல்லையா, அதனுடைய சேதாரம் எவ்வளோ கேட்டிங்கன்னா 2500 கோடி 3000 கோடி வருஷத்துக்கு. உண்மையாலுமே வெக்கமான சூடு சொரணை இருந்திருந்தால் காங்கிரஸ்காரன் எவனாவது வந்து திமுக காரங்க கூட கூட்டணி வைப்பானா? உங்களை எகைன்ஸ் பண்ணி தாண்டா ஆரம்பித்த கட்சி அது. 370 சட்டப்பிரிவை நீக்கி நீங்கள் என்ன சொன்னீங்க? அங்கே நீக்குனா நாட்டில் ரத்த ஆறே ஓடுனீங்க. எங்கடா ஓடிச்சு ரத்த ஆறு? செல்வ பெருந்தகை தேவை என்ன? எம்எல்ஏ பதவி, சென்னை மாநகராட்சியில் கொஞ்சம் கான்ட்ராக்ட், அது கிடைச்சா போதும். எலும்பு துண்டுக்கு வாலாட்டுற நாய் மாதிரி வாலாட்டிட்டு இருப்பார். அதனால அதான் இன்னைக்கு பண்ணுறாரு. ரவுடிகளுக்கெல்லாம் மாநில தலைவர் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு அந்த கட்சியினுடைய வரலாறே தெரியாது. கல் எடுத்துட்டு போய் காங்கிரஸ் காரிய கமிட்டி அலுவலகத்தை அடித்து சத்தியமூர்த்தி பவனை அடித்து உடைச்சவர். அதைத்தான் PTR இன்னைக்கு மேற்கோள் காட்டுறார். என் தொழில்துறை ரொம்ப கேவலமாக இருக்குது, தொழில்துறையில் நம்ம தமிழ்நாடு பின்தங்கிருச்சு அப்படின்னு சொல்கிறார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் பாஜக நிர்வாகி Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின், திமுக தலைவர் ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் மத கலவரத்தை தூண்டுவார்கள், ஜாதி கலவரத்தை தூண்டுவார்கள், நமது பிள்ளைகளை படிக்க விட மாட்டாங்க, இந்த மாதிரிலாம் குற்றச்சாட்டை வைத்து முன்வைத்து கொண்டிருக்கிறார். இதற்கு உங்களோட பதில் என்ன?
2001 தெரியலையா உங்களுக்கு? யார் கூட கூட்டணியில் இருந்தீங்க நீங்கள்? பிஜேபி கூட தானே. அப்போ உங்களுக்கு தெரியலையா பிஜேபி மத சார்புள்ள கட்சி, இங்கே வந்தால் மத கலவரம் வரும்னு உங்களுக்கு தெரியாதா? இன்றைக்கி 2014 தொடர்ந்து 11 வருஷமாக பிஜேபி ஆட்சி தான் இந்தியா முழுக்க நடக்குது. எங்கே மத கலவரம் நடந்தது? டிசம்பர் 6ஆம் தேதி எல்லாத்துக்கும் தெரியும். டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிப்பு தண்டன்னு நம்மளுடைய சொந்த ஊர், நம்மளுடைய சொந்த நாட்டில், நம்மளுடைய சொந்த ஊரில், நம்ம கிராமத்துக்குள்ளே போனாலே நம்மளை செக் பண்ணி தான் அனுப்புவான். தீவிரவாதி பாகிஸ்தான் தீவிரவாதியாக இருப்பான், அவனையெல்லாம் செக் பண்ண மாட்டானுங்க. அப்போ எப்போ காங்கிரஸ் பீரியடில் நம்மளை செக் பண்ணுவான். சார் அப்போ தான் அவசரமாக ஓடுவான், கடைசி நிமிஷம் ட்ரெயினை பிடிக்கலான்னு, வாங்க செக்கிங் வாங்க, எங்கே போகிறீங்க வாங்க, குண்டு கொண்டு போயிருக்க போகிறீங்கன்னு நம்மளை செக் பண்ணுவான். அதுக்குள்ளே ட்ரெயினே போயிடும். இப்படி செக் பண்ணிட்டு இருந்தாங்க டிசம்பர் 6ஆம் தேதி. இன்றைக்கி இருக்கா? இன்றைக்கி அந்த அந்த அது நடைமுறை இருக்கான்னு கேட்குற. அப்படி எங்கே போச்சு அது? நீங்கள் தான் வந்து குண்டு வெடிப்பை வந்து சிலிண்டர் வெடிப்புன்னு சொன்னீங்க கோயம்புத்தூர் நடந்தது. ஆனால் இன்றைக்கி அறிக்கையே வந்துருச்சு, அது வந்து முழுக்க முழுக்க தீவிரவாத அமைப்பு. அந்த அமைப்பு வந்து உண்மையாலுமே வந்து இந்துக்கள் கோவில்களெல்லாம் கொண்டு போய் குண்டு வைக்கிறதுக்காக போனாங்க, அவங்க தீவிரவாதத்துக்கு ஆள் சேர்க்க போனானுங்க அப்படின்னு அறிக்கை வந்துருச்சு. அந்த புலன் விசாரணை செஞ்சு அந்த அமைப்பு NIA வந்து அறிக்கையாகவே கொடுத்துட்டாங்க. ஆனால் நீங்கள் இன்றைக்கும் என்ன சொல்கிறீங்க? அது வந்து சிலிண்டர் வெடிப்பு, அதில் வந்து அவங்களாம் அப்பாவிங்க, நல்ல வேளை இவனுக்கு வந்து திமுக அரசாங்கம் அவங்களுக்கு வந்து நஷ்ட ஈடு தான் கொடுக்கல. உயிரிழந்தான் பாருங்க, அவனுக்கு இந்தாப்பா 1 கோடி ரூபா நீ செத்து போயிட்டதுக்கு அப்படின்னு நஷ்ட ஈடு தான் கொடுக்கல. அப்படிப்பட்ட இந்த அரசாங்கம், அந்த பாசான்னு ஒருத்தர் கோவை குண்டு வெடிப்பில், தொடர் குண்டு வெடிப்பில் அத்தனை பேர் செத்தானுங்க. அவனுக்கு இறுதி சடங்குக்கு பேரணி போகிறாங்க. அவன் என்ன இந்திய நாட்டுக்கு சுதந்திரத்துக்கா போராடினா? அவன் ஒரு தீவிரவாதி. அவனுக்கு என்ன பண்ணீங்க? பேரணி நடத்துறதுக்கு பர்மிஷன் கொடுத்து அவன் பேரணியாக நடந்து போனானுங்க அந்த தீவிரவாதியை தூக்கிக்கிட்டு. அதே ஒருத்தர் இங்கே அப்பா, என் அப்பா செத்து போயிட்டாரு அப்படின்னு ஒருத்தர் கூவுனார் இங்கே. அவர்கள் என்ன பண்ணீங்க? அமைதியாக வேடிக்கை பார்த்தீங்க. அதுக்கு முழு பர்மிஷன் கொடுத்தீங்க. இந்திய திருநாட்டினுடைய பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தியை கொன்ன ஒருத்தனை அவனை கட்டி பிடிச்சி முத்தம் தான் கொடுத்தீங்க.
ஆனா ஈவேரா சிலைக்கு காவி சாயம் பூசிட்டாங்கன்னு கைது பண்ணாங்க.
அதுவும் நடக்குது. அது வந்து அவங்களுக்கு ஒரு இழுக்கு வந்துருச்சு அப்படின்னா உடனே பிஜேபிக்காரனை கூப்பிட்றா, அரெஸ்ட் பண்ணுறா, உள்ளே போடுறாம்பாங்க. அவனை அந்த நபரை அவர் வந்து அவருக்காக போராடி அவரை விடுதலை பண்ணி அவரை வர வச்சு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தார் முதல்வர். யாரை கொன்னவர் அவர்? இந்திய திருநாட்டினுடைய பிரதமரை கொன்னவர். அப்போது இந்த அரசாங்கம் தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அரசாங்கமாக தான் இருக்குது. யார் யாருக்கு ஆதரவு?
ஆனா அதே இதுல தானே கூட்டணியில தானே காங்கிரஸ் இருக்காங்க.
அது வெக்கங்கட்டி இருக்கிறானுங்க.
அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழக கமிட்டி தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை சொல்றாரு, திமுக கூட்டணியை உடைக்க முடியாது, ஒரு செங்கலை கூட பிரிக்க முடியாது அப்படின்றாரு.
ஏங்க உண்மையாலுமே சொல்கிறாங்க, எனக்கு திமுக எதை எதிர்த்து ஆரம்பிச்சான்னு செல்வ பெருந்தகை பேசட்டும். ஏங்க அதாவதுங்க, ரவுடிகளுக்கெல்லாம் மாநில தலைவர் கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, அவருக்கு அந்த கட்சியினுடைய வரலாறே தெரியாது. அந்த கல் எடுத்துகிட்டு போய் அவர் வந்து அந்த காங்கிரஸ் காரிய கமிட்டி அலுவலகத்தை அடித்து, சத்தியமூர்த்தி பவனை அடித்து உடைச்சவர். அவருக்கு தலைவர் பதவி கொடுத்து அவர் என்ன பண்ணுவார்? அவர் காங்கிரஸை எகைன்ஸ்ட் பண்ணி திமுக கட்சி ஆரம்பித்தாங்களா இல்லையான்னு பேசட்டும். செல்வ பெருந்தகை வரலாறு இருந்தது அதெல்லாம் பேச மாட்டார். திமுக காரன் காங்கிரஸ் எகைன்ஸ்ட் பண்ணி தானே கட்சி ஆரம்பித்தான். அது அப்போது வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வச்சு தானே ஓடாத தண்டவாளத்தில் தலையை வச்சுக்கிட்டு இங்கே ஆட்சிக்கு பிடிச்சாங்க. அந்த வரலாறு செல்வ பெருந்தகை தெரியுமா? இன்றைக்கி ரெண்டு அவங்களுடைய முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை பற்றி கருணாநிதி அவர்கள் என்ன பேசினார்னு அவருக்கு தெரியுமா? மதுரையில் கல் எடுத்து மண்டை உடைச்சது மட்டும் இல்லாமல் அந்த அம்மாவுக்கு ரத்தம் வரும்போது அதை எவ்வளவு கொச்சைப்படுத்தி ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம அவ்வளோ கேவலமாக பேசினவர் கருணாநிதி. அந்த வரலாறு செல்வ பெருந்தகைக்கு தெரியுமா? செல்வ பெருந்தகை தேவை என்ன? எம்எல்ஏ பதவி, சென்னை மாநகராட்சியில் கொஞ்சம் கான்ட்ராக்டு, அது கிடைச்சா போதும். எலும்பு துண்டுக்கு வாலாட்டுற நாய் மாதிரி வாலாட்டிகிட்டு இருப்பார். அதனால அதான் இன்னைக்கு பண்ணுறாரு. உண்மையாலுமே வெக்கமான சூடு சொர்ணம் இருந்திருந்தால் காங்கிரஸ்காரன் எவனாவது வந்து திமுக காரங்க கூட கூட்டணி வைப்பானா?
உங்களை எகைன்ஸ்ட் பண்ணி தாண்டா ஆரம்பித்த கட்சி அது. உங்கள் தலைவரெல்லாம் இவ்வளோ கேவலமாக இந்த மாதிரி வேறு எந்த கட்சியும் பேசியிருக்க மாட்டாங்க. அவ்வளோ கேவலமாக பேசின கட்சிடா.
ஆனா இவங்க அதிமுக பாஜக பொருந்தா கூட்டணின்றாங்க.
அதாவது எங்களுக்கும் ஏடிஎம்கேக்கும் ஒரே மாதிரி கொள்கைகள் கோட்பாடுகள் கொண்ட கட்சி.
திமுக அழிக்கணும்.
திமுகவை அழிச்சே தீரணும். ஏன்னா அது மக்கள் விரோத கட்சி. நீங்கள் சாக்கு எங்கன்னு கேட்டால் கரையான் தின்றுச்சு, அதுக்குள்ளிருந்து சர்க்கரை எங்கன்னு கேட்டால் எறும்பு தின்றுச்சு. இப்படி ஒரு கட்சி பார்த்துருப்பீங்களா? இன்றைக்கும் ரேஷன் கடையில் சிந்தின அரிசிகளுடைய அரிசி சிந்துது இல்லையா, அதனுடைய சேதாரம் எவ்வளோ கேட்டிங்கன்னா 2500 கோடி 3000 கோடி வருஷத்துக்கு. 3000 கோடி எங்கடா அரிசியை காணுன்னு கேட்டால் அதெல்லாம் சிந்திருச்சுங்க அப்படின்னு அப்படி கணக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கம். அப்படிப்பட்ட இந்த அரசாங்கம் இவ்வளோ கேவலமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு அரசாங்கம். இவங்களை எதுக்காக பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி பார்த்து பயப்படுறாங்க? இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டா கண்டிப்பாக நம்ம ஆட்சிக்கு வர முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க பாராளுமன்ற எலெக்ஷனில் இந்த ரெண்டு கட்சியும் கூட்டணியில் இருந்திருந்தாங்கன்னா பெரும்பான்மையான இடங்கள்ல இந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும். அதைத்தானே நடக்கக்கூடாதுன்னு தானே இவங்க போகாத கோயில் இல்லை, வேண்டாத சாமி இல்லை, வெளியில தான் பகுத்தறிவு பேசிக்குவாங்க. உள்ளே அவங்க அவங்க வீட்டு அம்மாவெல்லாம் அனுப்பிவிட்டு போய் வேண்டிட்டு வா,
வீட்லயே நள்ளிரவுல கூப்பிட்டு வச்சு பூஜை எல்லாம் பண்றாங்க.
பூஜையெல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, பூஜை பண்ணுவாங்க, விநாயகர் சிலையை தூக்கிட்டு போவாங்க, எல்லாம் கொண்டு போய் கண்ணுக்கே தெரியாமல் தலையை துண்டை போட்டு கொண்டு போய் விநாயகர் சிலை வச்சுட்டு வருவாங்க. அந்த மாதிரி கூட்டம் அவங்க. இப்படி வேண்டாத சாமி இல்லாத வேண்டி இந்த கூட்டணி பிரித்து சதி பண்ணாங்க. இன்றைக்கும் சேரக்கூடாதுன்னு தான் இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு திருமாவளவன் வந்து ஏடிஎம்கே வந்து பிஜேபி கூட போய் சேர்ந்துருச்சு, வருத்தப்படுவாங்க பின்னாடி, எங்களுக்கு தெரியாத வருத்தப்படுறாங்க. நீ ஏன் வருத்தப்படுற? நீ ஏன்பா கவலைப்படுற? உனக்கு என்ன பிரச்சனை? நீ மக்கள்கிட்ட நல்லது பண்ணினா, மக்கள்கிட்ட நல்லது பண்ணால் மக்கள் அரசாங்கம் உனக்கு அரசாங்கத்துக்கு கொடுக்க போகிறாங்க. எங்கள் மோடி அவர்கள் 2014 வந்ததுக்கப்புறம் எந்த இடத்துலையாவது மத கலவரம் நடந்திருக்கா சார்? பாபர் மசூதி எவ்வளோ பெரிய பிரச்சனை அது, அதை எவ்வளோ சுமூகமாக முடித்து இன்னைக்கு வந்து அங்கே ராமரே வந்துட்டாருங்க. ராமர் கோயில் வந்துருச்சு,
முத்தலாக நீக்கினாரு.
முத்தலாக்கு நீக்கியிருக்காரு. அது எவ்வளோ ஒரு அந்த மக்களுக்கு எவ்வளோ ஒரு கிடைத்த வரப்பிரசாதம் பாருங்க. நீ பாட்டுக்கு வருவ, தலாக் தலாக் தலாக்குன்னு சொல்லிட்டு விவாகரத்து ஆயிடுச்சுன்னு போயிட்டே இருப்ப. இன்றைக்கி அதை பண்ண முடியுமா? அந்த தைரியம் இன்னைக்கு அவங்ககிட்ட வந்துருதா? பெண்களுக்கு அந்த அந்த மதத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எவ்வளவு ஒரு சுதந்திரம் கிடைச்சிருக்கு. காஷ்மீரில் 370 சட்டப்பிரிவை நீக்கி நீங்கள் என்ன சொன்னீங்க? அங்கே நீக்குனா நாட்டில் ரத்த ஆறே ஓடுனீங்க. எங்கடா ஓடிச்சு ரத்த ஆறு? ஒரு வேளை வந்து
அதுக்கப்புறம் தான் அந்த நாடே வளர்ந்துருக்கு.
அங்கே இருக்கக்கூடிய இன்னைக்கு பாருங்க, அந்த இந்துவான்னு கேட்டு கொன்னதுக்கப்புறம் அந்த நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளை அந்த தீவிரவாதிகள் காஷ்மீருக்குள்ளே வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் அவங்க வந்து அந்த இந்துவான்னு கேட்டு கொன்னதுக்கப்புறம் அந்த மக்கள் இன்னைக்கு சொல்கிறாங்க, ஏன் சகோதரனை கொல்றதுக்கு நீ யாரான்னு கேட்குறாங்க பாகிஸ்தானை பார்த்து. அந்த மக்கள் கடையடைப்பு போராட்டம் நடத்துகிறான், அந்த மக்கள் பேரணி நடத்துகிறான். இனிமேல் பாகிஸ்தான் வந்து நாங்கள் ஆதரவே தரமாட்டோம், நீ எங்களுடைய மக்கள் தொப்புள் கொடி உறவுகளை கொன்னுட்டேன்னு பேரணி நடத்துகிறான். ஆனால் இங்கே இருக்கக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்க?
ஏங்க, பாகிஸ்தானில் இருக்கிறவங்களாம் மக்கள் தானே, பாவம் இல்லையா?
பாவம் இல்லையா?
அவங்களெல்லாம் எப்படிங்க சேவ் பாகிஸ்தான்னு கோஷம் போடுறான்.
சேவ் பாகிஸ்தான்.
ஆனால் அந்த 26 பேர்
நீங்க ஆனா தப்புங்க. இங்க உள்ள யூடியூபர்ஸ்லாம் சேவ் பாகிஸ்தான், அந்த மக்கள் பாவம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு போய் சில யூடியூபர்லாம் போய் வீடியோலாம் போட்டாங்க.
இல்லை, அவெல்லாம் எல்லாம் அரெஸ்ட் பண்ணியாச்சு.
அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் இல்லைங்களா? மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
அவங்களோட மேலெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
இங்க தமிழகத்துல
இன்னும் வருவாங்க, வருவாங்க. என்ன அவசரம்? நீங்கள் என்ன கண்டிப்பாக பண்ணுவோம். இங்கே இருக்கக்கூடிய ஆம்னி பஸ் சுந்தரவள்ளியிலேருந்து எல்லாத்தையும் தட்டி தூக்குவோம், கவலைப்படாதீங்க. இங்கே இருந்துட்டு தொல் திருமாவளவன் சொன்னார் இல்லையா, பாகிஸ்தான் இது காஷ்மீர் வந்து அந்த தீவிரவாதிகளோட புகலிடம்னு சொன்னார்ல, தாயகம்னு சொன்னார்ல, அவரெல்லாம் விட மாட்டோம். எல்லாம் எங்களுக்கு தெரியும், யார் யார் என்னென்ன பண்ணிக்கிறாங்க எல்லாம் லிஸ்ட்டு வச்சுக்கிறோம். எங்கள் ஆட்சி வந்தோடனே செஞ்சு காட்டுவோம் அதையே, புரியுங்களா? அங்கே இருக்கிறவனே வந்து காஷ்மீர் வந்து இந்தியாவினுடைய ஒரு பகுதிங்கிறான். ஆனால் இங்கே உட்காந்து என்ன சொல்கிறாங்க, அவங்க பாகிஸ்தான்காரன்லாம் பாவம் இல்லையா அப்படின்னு இங்கிருந்து நீலிக்கண்ணீர் விடிக்கிறாங்க. பாகிஸ்தானோட வாடகைக்கு எடுத்து இங்கே நீலிக்கண்ணீர் விடிக்கிறாங்க. அப்போ செத்து 26 பேர் யார்ரா? அவன்லாம் நம்ம உறவு இல்லையா, நம்ம பக்கத்து ஊர் இல்லையா அப்படின்னு கேட்டால் பேச மாட்டேங்கிறான். அப்போ இவங்களுடைய எண்ணம் என்னவா இருக்குது? ஒட்டு மொத்தமாக பிஜேபியும் ஏடிஎம்கே வந்தால் நம்ம வீட்டுக்கு போயிடுவோங்கிற பயம் இருக்குது. அதனால் ஒரு மதக்கலவரம் வந்துடும்னு மக்கள்கிட்ட பீதி உருவாக்குறாங்க. பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சீப்பு செந்தில் நினைக்கிறேன், அந்த ஒரு புறம்போக்கு ஒன்று பேசிகிட்டு இருந்தது. பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் அதுக்கப்புறம் இங்கேருந்து யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்கள இங்கேருந்து வெளியில் துரத்தவே முடியாது, நம்மளாம் தெருவில் தான் நிற்போம். கண்டிப்பாக நீ தெருவில் தான்டா நிற்ப, தெருவில் நிற்காம என்ன பண்ணுவ? மோடி என்ன சொல்கிறார்? என்னை தோக்கடிக்க முடியும். எப்படி? என்னை விட நீ நல்லவனாக இருக்கணும், என்னை விட இந்த நாட்டின் மீது பற்றுள்ளவனாக இருக்கணும், என்னை விட இந்த நாட்டை நேசிக்கிறவனாக இருக்கணும், என்னை விட இந்த மக்களை நேசிக்கிறவனாக இருக்கணும், அவங்க மேலே அன்பு கொண்டவனாக இருக்கணும். அப்போ நீ ஆட்டோமேட்டிக்காக ஜெயிப்ப அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் எவனா இருக்கானா சார்?
அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் ஸ்டாலின் இங்க ஜெயிச்சிருக்காரோ?
சார், தன்னுடைய தாய் இறந்து 2 மணி நேரத்தில் இந்த திருநாட்டுக்காக பணி செஞ்ச வந்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். தன் தந்தை இறந்தோன்னையும் கவர்னர் வீட்டுக்கும் எடப்பாடி வீட்டுக்கும் உயர்நீதிமன்றத்துக்கும் வாசல் கதவை தட்டருக்கு தன்னுடைய சகாக்களோட போனவர். எதுக்காக? மெரினால இடம் வேணும். 3 நாள் போராடினார், மெரினால இடம் வேணும். அவர் என்ன செஞ்சு கிழிச்சு விட்டார் மெரினால இடம் கேட்டீங்க, அதுக்காக அலைஞ்சார்.
வான்கோழி மாதிரி பல இதிகாச நூல்கள்லாம் எழுதியிருக்காரு இல்லைங்களா?
அதை உள்ளக்கிறதெல்லாம் படிச்சிடாதீங்க தயவு செய்து. அது கும்பலோடு உட்காந்துட்டு சத்தமாக படிச்சிடாதீங்க. வீட்டில் வந்து எதால் அடிப்பாங்கன்னு தெரியாது.
இல்ல அந்த அளவுக்கு தமிழ் படிக்கிற அளவுக்கு திராவிட ஆட்சியில் நான் படிக்கல.
ஏன்னா அது அப்படி தான் இருக்குது உண்மையாலுமே. நகைச்சுவையாக இருந்தாலுமே திராவிட ஆட்சியில் தமிழ் வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்குது. நம்ம சொல்கிறோங்க
ஆனா sekhar babu சொல்றாரு, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அப்படின்ற இதுல தான் ஸ்டாலின் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார். அதே மாதிரி ஸ்டாலின் அவர்களும் ஒரு திருமண நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு இப்போ தஞ்சாவூர்ல சொல்லியிருக்கிறார், பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தமிழ்ல பேர் வைங்க அப்படின்றார்.
அவரே தான் சொன்னார், நீங்கள் இங்கிலீஷில் வார்த்தைகளில் பேசினாலும் அந்த வார்த்தைகள் தமிழில் அப்படியே எழுதுங்க, உங்களோட பெயர் பலகையில் கூட வந்து நீங்கள் அப்படியே பேர் எழுதுங்க அப்படின்னா, அதாவது சூப்பர்னு இருந்தால் சூ இப்பர் அப்படின்னு எழுதுங்க அப்படின்னார். இதுக்கு பேர் என்ன? தமிழ் வளர்த்துறதா? தமிழில் வந்துங்க அடி அப்படிங்கிற வார்த்தைக்கு 1000 அர்த்தம் இருக்குது. ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பல அர்த்தங்கள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி பயன்படுத்தலாம். அடினா அடிக்கிறது, அடினா நம்ம ஒரு நிலத்தை அளக்கும் போது அதனுடைய அடி எவ்வளோன்னு சொல்லுவோம், அடினா பாதம்னு சொல்லுவோம். இப்படி நிறைய அர்த்தங்கள் இருக்குது தமிழ் வார்த்தைகளில். அப்படி மிக அருமையான மொழி தமிழ். அப்படிப்பட்ட ஒரு மொழிக்கு திரைப்படத்தில் பேர் வைக்கிறதுனா கேளிக்கை வரி ரத்து செஞ்ச ஊர் இது. டேய், நீ தமிழில் பேர் வைக்கலைன்னா உன் படமே எடுக்க முடியாது, உன் படத்தை ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னால் நீ கரெக்டான ஆள். தமிழில் பேர் வைங்க, நான் கேளிக்கை வரி ரத்து பண்ணுறேன்னு சொன்னால் அதுக்கு பேர் என்ன? ஏன் கெஞ்சுறீங்கன்னு கேட்குறேன். உங்களுடைய அமைச்சர்களில் எத்தனை பேருக்கு தமிழ் படிக்க தெரியும்னு கேட்குறேன். sekhar babu சொன்னார்ல, உங்களோட சகாக்கள் எத்தனை பேருக்கு தமிழ் படிக்க தெரியும்? PTR படிக்க சொல்லலாமா? யாரா ஒருத்தரா தமிழ் படிப்பாங்களா? முழுமையாக தமிழ் படித்து சொல்லிடுவாங்களா? திருக்குறள், ஒரு திருக்குறளை சொல்ல சொல்லுங்க, ஏதாவது பேச முடியுமா அவங்களால? ஒன்றுமே தெரியாது அவங்களுக்கு. அவங்க நடத்துறது அவங்களுடைய கான்செப்ட்லாம் என்ன? மொழிங்கிறது அரசியல், வியாபாரம். அந்த அந்த மொழியை வச்சு வியாபாரம் பண்ணுவாங்க. ஸ்கூல் நடத்துவாங்க, இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் நடத்துவாங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துவாங்க. அதில் தமிழே இருக்காது. தமிழில் பேசுனா 2000 ரூபா ஃபைன் போடுற ஸ்கூலெல்லாம் அவங்க நடத்துகிறாங்க. சன்சைன் ஸ்கூல் வேளச்சேரியில் இருக்குது, தமிழில் பேசுனா 2000 ரூபா ஃபைன். சென்னை பப்ளிக் ஸ்கூல் இருக்குது, கலாநிதி வீராசாமி, தமிழில் பேசுனா 2000 ரூபா ஃபைன். இப்படி இப்படி நடத்திட்டு இருக்கிறாங்க. தமிழ் அவர் சொல்கிறார், தமிழில் வந்து தமிழ் வந்து எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு. எங்கே இருக்குன்னு கேட்குற தமிழ். தமிழை ஒட்டு மொத்தமாக அழித்த பெருமை திமுக காரனுக்கு சேரும். அதனால் 2026 இது முடிவு வந்தே ஆகுங்க. இதை முடிச்சே காட்டுவோம். பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி, எங்கள் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய இந்த கூட்டணி கண்டிப்பாக வென்று காட்டும். ஏன்னா எங்கள் தலைவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யாத்திரை போனாங்க. முருகன் அவர்கள் எங்கள் முன்னாள் மாநில தலைவர் வேல் யாத்திரை போனார். ஒரு நல்ல ஒரு எழுச்சி வந்தது மக்கள்கிட்ட, இந்துக்கள்கிட்டலாம் ஒரு ஒட்டுமொத்த தமிழக மக்கள்கிட்டையும் பிஜேபிங்கிற எழுச்சி வந்தது. அதுக்கப்புறம் கடினமாக உழைத்த ஒரு தலைவர், பிஜேபியை வந்து ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் கொண்டு போய் சேர்த்த ஒரு தலைவர். எண்மண் எண் மக்கள் யாத்திரையின் மூலமாக ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் பூந்து பிஜேபினா இதுதான், பிஜேபிங்கிறது மக்கள் நண்பன் அப்படின்னு, மோடி உங்கள் வீட்டு நண்பன், உங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தர்னு சொன்னவர் எங்கள் தலைவர், முன்னாள் மாநில தலைவர் தலைவர் அண்ணாமலை அவர்கள். அதுக்கப்புறம் இவர்கிட்ட நிருபரே கேட்குறாங்க, ஏங்க இவங்கெல்லாம் இப்படி மாதிரி யாத்திரை போனாங்க, நீங்கள் என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால், இவர் பாருங்கள் எவ்வளோ விவேகமாக, எவ்வளோ ஒரு தலைமை பண்போட, எவ்வளோ ஒரு அந்த அந்த ஸ்பார்க் வருது பாருங்கள்.
இவங்கெல்லாம் பண்ணிட்டாங்க, மக்கள்கிட்ட வீடு வீடாக கொண்டு போய் சேர்த்திட்டாங்க. நான் 2026 பிஜேபியை இரட்டை இலக்கத்தில் தமிழக சட்டசபைக்கு கூட்டிகிட்டு போகிற யாத்திரை நடத்துகிறேங்கிறார். எவ்வளோ ஒரு அருமையான விளக்கம் பாருங்க. அதனால் 2026 பிஜேபி மிக வலிமையாக இரட்டை இலக்கத்தோட ஒரு வரலாற்று சாதனை படைக்கக்கூடிய ஒரு தலைவனா நயினார் நாகேந்திரன் அவர்கள் 25க்கு மேற்பட்ட எம்எல்ஏக்களை கூட்டிகிட்டு சட்டசபைக்குள்ளே போவார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வரலாற்றில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு தலைவனாக போவார். தமிழக வரலாற்றில் பிஜேபியை மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போன ஒரு தலைவராக 2026 அவர் இருப்பார். அது நடந்து தீரும், நடந்தே தீரும். அப்படிப்பட்ட இந்த கூட்டணி கண்டிப்பாக யார் அழிச்சு போவோம்? நாங்கள் எங்களுடைய ஒற்றை எதிரியான, எப்படி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நான் உயிரோடு இருக்கும் வரை திமுக இந்த ஆட்சி கட்டளை அமர விட மாட்டேன்னு சொன்னாங்க இல்லையா, அப்படிப்பட்ட அந்த திமுகவை அழிச்சு எந்த திமுகவுக்கு எகைன்ஸ்டாக இந்த ஏடிஎம்கே உருவாச்சோ, எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார் இல்லையா, அந்த திமுகவுக்கு எகைன்ஸ்டாக அந்த கட்சியை ஒழிச்சு நாங்கள் உள்ளே போவோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
திமுக அமைச்சர் தொழில்துறையில வந்து கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்களை ஒப்பிடும்போது தொழில்துறையில ரொம்ப பின்தங்கி இருக்கிறது தமிழகம் அப்படின்னு சொல்லி PTR அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். ஆனா தமிழக முதல்வர் சொல்கிறார் தொழில்துறையில தமிழகம் வந்து வளர்ந்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த மாறுபட்ட கருத்தை முதல்வரும் திமுக அமைச்சருமே வந்து மாறி மாறி வேற கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு பேருமே உண்மை தான் சொல்லிக்கிறாங்க. PTR அவர்கள் என்ன சொல்கிறாரு, இங்கே இருக்கக்கூடிய கனரக வாகனங்கள் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் நிறுவனங்கள் இருக்கும். அதாவது கனரக இந்த கார் உற்பத்தி செய்கிறது, அப்புறம் வேன் அந்த உற்பத்தி செய்யக்கூடிய அந்த நிறுவனங்கள், டூ வீலர் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள்லாம் நிறையா இருக்கும். இன்றைக்கி அது நம்மளுடைய தமிழ்நாட்டில் கிடையாது, முன்ன இருந்த அளவுக்கு கிடையாது. அதே மாதிரி தொழில்துறையில் வந்து அந்த மற்ற இந்த சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ இங்கே இல்லை, நிறையா வந்து ஆந்திரா பக்கமும் கர்நாடகா பக்கமும் பீகார், உத்தரப்பிரதேசமெல்லாம் இன்றைக்கி போயிட்டாங்க.
பீகார் அங்க
அந்த மாதிரி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பின்னலாடை திருப்பூரில் ஏற்றுமதி ஆகக்கூடிய நிறையா நிறுவனங்கள் இன்றைக்கி வந்து உத்தரப்பிரதேசத்தில் அவங்க வந்து இடத்த ஃப்ரீயாக கொடுத்ததோட கரண்டும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கரண்டை யூஸ் பண்ணிக்கிங்க, ஃப்ரீயாக எடுத்துக்கோங்கன்னு அந்த மக்களுடைய நலன் கருதி அவங்க வந்து அந்த தொழில்துறைக்கு வாங்கன்னு சொல்லி.